அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற சபரி படத்தோட விமர்சனம். சபரி இது வந்து வரலட்சுமி சரத்குமார், மைம் கோபி இருவரும் தாங்க லீட் ரோல். படத்துல நிறைய கேரக்டர்கள் எல்லாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு குழந்தை, அது இல்லாம சசாங்க் ராகுல்ங்கிற ஒரு வக்கீல் கேரக்டர், இது இல்லாம நம்ம வரலட்சுமி சரத்குமாரோட கணவரா கணேஷ் வெங்கட்ராமன் அவர் அரவிந்துங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கிறாரு. இவ்வளவுதான். வரலட்சுமி சரத்குமார் சஞ்சனாங்கிற ஒரு கேரக்டர்ல ஒரு புரட்சி பண்ணா, அதாவது கணவன் தப்பு பண்றான், அதை கண்கூட பாத்துடுறாங்க. காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட கணவன், அதுக்கு காரணமா வந்து எம்டியோட பொண்ணோட நான் இருந்தா அந்த காசு நமக்கு வரப்போது, நம்ம வீடு சுபிட்சமா இருக்க போதுங்கிறோம். அதை ஒத்துக்காம வீட்டை விட்டு வெளியில வராங்க. ஏற்கனவே பெற்றோரை பிரிஞ்சுட்டு வந்துட்டு நீனு இப்ப என்னையும் பிரிஞ்சு போற, என்னடி கிழிக்க போற அப்படின்றாப்புல குழந்தைய தூக்கிட்டு கிளம்புறாங்க. வேலை தேடி அலையிறாங்க. அங்கேயும் இவருக்கு பாலியல் ரீதியா சில அழைப்புகள் விடுப்புகள் விடப்படுது. ஆனாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம நேர்மையான வழியில சம்பாதிக்க முயற்சி பண்ற வரலட்சுமி சரத்குமார் இன்னொரு பக்கம் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியிலையும் இருக்காங்க. இதுக்கு அவருடைய தோழியும் இவரை படிக்கிறப்போ இவரு விழுந்து விழுந்து கணேஷ் வெங்கட்ராம காதலிச்சிட்டு இருந்தாங்க. இவரை ஒருத்தர் காதலிச்சிட்டு இருந்தாரு, ராகுல். அவர் தான் அந்த கேரக்டர். அவர் வந்து வக்கீலா இன்னைக்கு ஃபேமஸா இருக்கிறாரு. அவரை பார்க்கலாங்கிற தோழி சஷாங்க், அவர் தான் அந்த ராகுல்ங்கிற கேரக்டர் நடிச்சாரு. அவர் மூலம் கணவன் வந்து குழந்தைய திருப்பி கைப்பற்ற நினைக்கிறாப்புல. அவர்கிட்ட இருந்து குழந்தைய நானே வச்சுக்கிறேன்னு ஒரு போராடி அதுல வெற்றி பெற்றாரா இல்லையா, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த குழந்தை இவரு குழந்தையே இல்ல, மைம்பு கோபியோட குழந்தை. அதை கைப்பற்ற மைம் கோபி சில அவதாரங்கள் எடுக்கிறாரு. அது ஆவி ரூபமாவும் இருக்குது, சில இடங்கள்ல சாந்த ரூபமாவும் இருக்குது. அவர் ஆவியா சாந்த சொரூபியா உயிரோட இருக்கிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இதை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்று இருக்கிறாங்க. இதுல கிளைமாக்ஸ்ல அந்த குழந்தை வரலட்சுமி சரத்குமாரிடமே இருந்ததா, மைம் கோபி தூக்கிட்டு போனாரா, இல்ல கணேஷ் வெங்கட்ராமனிடம் சென்றடைந்ததாங்கிற கதை தாங்க. யார் வெற்றி பெற்றிருப்பா, ஹீரோயின் வரலட்சுமி சரத்குமாருங்கிறப்ப அப்படிங்கிறத நீங்க யூகிச்சுக்கோங்க, படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தை மகேந்திரநாத் கொண்டல்லா அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. இது தெலுங்குல இருந்து தமிழ் பேசி வந்திருக்கிற ஒரு டப்புடு மூவி.
இந்த படத்துக்கு இயக்குனர் அனில் கட்ஸ் உண்மையா கட்ஸான ஒரு கதையும் திரைக்கதையும் எடுத்து வித்தியாசமா கொடுக்க முயன்றிருக்கிறாரு. இந்த படத்துக்கு தர்மேந்திரா கக்கர்லா அவர் தான் படத்தொகுப்பாளர். உண்மையா சில இடங்கள் ஷார்ப்பாவே இருக்குது, சில இடங்கள்ல கொஞ்சம் கத்திரிய போட்டிருக்கலாம் அப்படின்னு தோண வைக்குது. கோபி சுந்தர் அவருடைய மியூசிக் படத்திற்கு பக்கா பலம். ராகுலோட சினிமாட்டோகிராபி இந்த படத்துக்கு கோபி சுந்தரோட மியூசிக் மாதிரியே டபுள் பக்கா பலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து ராகுல், ஸ்ரீவத்சவா, நானி, சாமிடி செட்டி இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஆஷிஷ் தேஜா அவர் வந்து ஆர்ட் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. எல்லாம் இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி இருக்கிறது தான் சபரியோட பலவீனம். ஆனா சபரிங்கிற டைட்டில் எதுக்குங்கிறது கடைசி வரைக்கும் நமக்கு புரியாத புதிராவே இருக்குது. அதையும் இயக்குனர் விளக்கி இருந்தார். சபரி இன்னும் கொஞ்சம் சாஷ்டாங்கமா நம்ம நெஞ்சத்துல விழுந்து இடம் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லி விடைபெறேன். ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம், ரசிக்கலாம், வித்தியாசமான திரைக்கதை மற்றும் இயக்கத்திற்காக, குறிப்பா வரலட்சுமி மைம் கோபியோட நடிப்புக்காக அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.